போதைப் பொருள் விவகாரத்தில் முக்கிய நிர்வாகிகள் சில கட்சியை சேர்ந்தவர்கள் பிடிபடுறாங்க. அதை தொடர்ந்து நடிகர்கள் பிடிபடுறாங்க. ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், கிருஷ்ணாவாக இருக்கட்டும், அடுத்து சிக்கப்போகும் எந்த நடிகர், எந்த நடிகை, அவரா இவரா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் சமூக வலைதளங்களில் செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது.
ஆல்டர்னேட்டிவ் சினிமாக்குள்ளேயும் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆல்டர்னேட்டிவும் தேடுவாங்க. இங்கே இவங்க ஏன் இதை தைரியமாக கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிரபல நடிகராக இருக்கோம், சொசைட்டியில் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது, பெரிய பங்களா வீட்டில் இருக்கோம், நம்ம வெளியில் போகும்போது ஒரு பெரிய பெரிய ஃபாரின் காரில் நம்ம போகிறோம், காஸ்ட்லி வாட்ச் கட்டுறோம், காஸ்ட்லி லைஃப் ஸ்டைலில் இருக்கும். ஸோ நம்மளை வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்கிட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாலாம் அப்படி ஒரு சூழ்நிலையில் தான். ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நடிகராக இருந்திருக்காரு. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல இயக்குனருடைய தம்பியாக இருந்திருக்கிறாரு. அவங்க அப்பா ஒரு தயாரிப்பாளர், பட்டியல் சேகர் அவர் பேர். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இவங்களுக்குள்ள இந்த எண்ணங்கள் வரும், நம்மளை யாரும் நெருங்கிட முடியாது. அப்படி நெருங்கினா பல பிரபலங்களோட நம்ம தொடர்பில் இருக்கோம், நெருக்கத்தில் இருக்கோம். ஒரு பாயிண்ட்டு, அவங்க வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நம்ம இந்த போதை மருந்து சப்ளை பண்ணுறோம்ல, இவங்களில் யாராவது பிரபலங்களாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொன்னால் காப்பாற்றிடுவாங்க, இவங்ககிட்ட சொன்னால் காப்பாற்றிடுவாங்க. ஸோ தைரியமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. அப்படி வந்து தான் இதெல்லாம் செய்வாங்க.